கல்வி தராத ஒரு விஷயத்தை, புத்தகம் தராத ஒரு விஷயத்தை, தத்துவம் தராத ஒரு விஷயத்தை காதல் கொடுத்து காலம் முழுவதும் ஒற்றுமையோடு வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய நாளாக இந்த காணும் பொங்கல் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அழகு நிலையம் போகாமலேயே அழகாக தெரியக்கூடிய மனைவியை கொடுக்கக்கூடியது காணும் பொங்கல். அதே மாதிரி அதிகாரம் இல்லாமல் ஊருக்கே ராஜாவாக இருந்தால் கூட உங்களுடைய மனைவிக்கு கூஜாவாக செயல்படக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய காதல் இந்த காணும் பொங்கலில் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நீங்கள் வெகுளியாக விளையாட்டாக இந்த வயதில் வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்கள் கேலி கூத்தாக ஒருவரை சந்தித்தாலும் கண்டிப்பாக உண்மையாலுமே இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் பண்ணுகிற இவங்களை விட தூது போகிற மற்றவங்க அவங்கள திருமணம் பண்ணக்கூடிய ஒரு கொடுமையான செயல் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் எல்லா விஷயங்களிலும் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு கர்வத்துக்கு கட்டுப்பட்டு கௌரவமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த காணும் பொங்கல் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.